இந்த ஹோட்டல்லையாட்டும் வாழை இலையில மடிச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்காகவே அவங்களுக்கு ஒரு சல்யூட் ராம்ராஜிக்கு அப்படிங்கிற ஏன்னா வாழை இலையில வச்சு மடிச்சிருக்காங்க பத்தியில. பரதத்தில் ஓப்பன் பண்ணோமா, வாழை இலைனாலே மணக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். அடாடா அடாடா அடாடா, பிரியாணி சும்மா சுட சுட இருக்குங்க. எடுத்த உடனே நம்ம வெங்காயம் பச்சடி வச்சுருக்காங்க. ஸோ இதுலையாட்டும் கொஞ்சம் கட்டியாக இருந்த மாதிரி இருக்குது. அதை அப்படியே அங்கே நவட்டி விடுவோம். நாட்டி வச்சோம்னா அழகான பிரியாணி. வாவ், பார்க்கும்போதே கண்ணு குளிர்ச்சியாக இருக்குங்க. ஒரே ஒரு நெக் வச்சுருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் கோடு சீரக சம்பானாலே வேற லெவலில் இருக்கு. நெக்கை கடிக்குமா? வா, கடி கடி.